சிவனுக்கும் மதுரைக்குமான ஒரு பந்தம் எப்படிப்பட்டது தெரியுமா சிவபெருமான் அதிகப்படியா அறுபத்தி நாலு திருவிளையாடுகளை ஒரே ஸ்தலம் மதுரை சிவனோட பஞ்சசபை தலங்கள்ல வெள்ளியம்பல சபையா மீனாட்சிமன் கோவில்ல வெள்ளியம்பல நடராஜரா காட்சித்தன தலம் மதுரை சிவபெருமான் இடது கால ஊண்டி வலது கால தூக்கி கால் மாறி ஆடிய ஒரே தலம் மதுரை சிவபெருமான் பிட்டுக்காக மனசு ஊரும் மதுரை குண்டோதரனோட தாகத்துக்காக சிவபெருமான் தோற்றுவித்த ஊரும் மதுரை சிவபெருமான் நக்கீரனோட தமிழ் பற்ற சோதிக்கிறதுக்கு அவரோட நெற்றிக்கண்ணையே திறந்த ஊர் மதுரை அப்படி நெற்றிக்கண்ண திறந்தாலும் குற்றம் குற்றம் என்று தமிழ் பற்றிக்காக சிவனையே எதிர்த்து கேட்டவரும் மதுரை நகருக்குள்ளேஸ்வரராவோ நகருக்கு சதுரகிரி சுந்தர மகாலிங்கமாக சிவன் காட்சித்தர ஒரு மதுரை அதனாலதான் என்ற ஒரு பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு தனி கோவில் ஆகாயத்துக்கு சிம்மக்கள் ஆதிசுவநாதர் கோவில் நிலத்துக்கு இன்மையின் நன்மை தருவார் கோவில் எருப்புக்கு கோவில் காற்றிற்கு தெப்பகுல முக்தீஸ்வரர் கோவில் மதுரையிலேயே சிவனுக்கு பஞ்சபூத ஸ்தலங்களும் இருக்கு இதுபோக திருப்பரங்குன்றம் மலை உச்சியில காசி விஸ்வநாதர் மாணிக்கவசர் பிறந்த சூழவந்தா திரு ஏடர்நாதர் மதுரையில அவர் காதைக்காத இடமே இல்ல இவ்வளவு எங்க சிவபெருமானுக்கே பூலோகத்துல கல்யாணம் நடந்த ஊர் மதுரை சொல்ல போனா சிவபெருமானே பொண்ணெடுத்த ஊரும் இந்த மதுரை தான் இந்த ஊர் தான் இந்த மதுரையில சொக்கநாதர் சோமசுந்தர சுந்தரேஸ்வரர் சுந்தர மகாலிங்கம்னு சிவனையின் மதுரையில் என்னைக்குமே பிரிக்க முடியாது